தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்த உளவுத்துறை அறிக்கை. சீமானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்த உளவுத்துறை அறிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 சட்டசபை தேர்தல். ஒவ்வொரு கட்சியும் பணம் செலவழித்து தனித்தனியே கருத்து கணிப்புகள் நடத்தி வருகின்றன. தமிழக உளவுத்துறையும் ஒரு கருத்து கணிப்பு நடத்தி திமுகவிடம் கொடுத்துள்ளது. அந்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் சீமானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த கருத்து கணிப்பில் திமுகவுக்கு பின்னடைவை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகமும் திமுகவும் சென்னையில் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறது. சீமானுக்கு 1 முதல் 10 தொகுதிகள் வரை வெற்றி கிடைக்கும் என்று உளவுத்துறை அறிக்கை கூறியுள்ளது. மேலும் 15 முதல் 30% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் என்று அந்த அறிக்கை கூறியுள்ளது. இது சீமானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. உளவுத்துறை அறிக்கையால் திமுக சற்று கலக்கமடைந்துள்ளது. அதனை எவ்வாறு சரி செய்ய போகிறது என்பது தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், சென்னையில் பல தொகுதிகளில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கடும் போட்டி நிலவுகிறது. அதேபோன்று வட மாவட்டங்களிலும் சென்னையிலும் கொங்கு மண்டலத்திலும் திமுகவுக்கு கடும் போட்டி நிலவுகிறது. தென் மாவட்டங்களில் திமுக கை ஓங்கியுள்ளது. உளவுத்துறை அறிக்கையால் திமுக கலக்கமடைந்துள்ளது.